புறநானூறு பாடல். உலகு காக்கும் உயர் கொள்கை. பாடியவர்: கோவூர் கிழார். பாடப்பட்டோன்: சோழன் நலங்கிள்ளி. திணை: பாடாண். துறை: இயன்மொழி. மாசு விசும்பின் வெண் திங்கள் மூ வைந்தான் முறை முற்றக் கடல் நடுவண் கண்டன்ன என் இயமிசையா மரபு ஏத்திக் கடை தோன்றிய கடைக் கங்குலான் பலர் துஞ்சவும் தான் துஞ்சான். உலகு காக்கும் உயர் கொள்கை! கேட்டோன் எந்தை என் தென்கிணைக் குரலே. கேட்டற் கொண்டும் வேட்கை தண்டாது தோன்றுவொடு சிதாஅர் மருங்கு நீக்கி தேறுநீர்ப் பரப்பின் யாறு சீய்த்து உய்த்துத் துறைதோறும் பிணிக்கும் நல்லூர் உறைவின் யாணர் நாடு கிழவோனே. சோழன் நலங்கிள்ளி மகிழ்ச்சி-உலா செல்லும் தன் கப்பல்களை கலிவங்கம் ஆற்றுக் கழிமுகத்தில் நாட்டப்பட்டுள்ள வெற்றி வேள்வித் தூண்களில் கட்டி நிறுத்துவான். பகையை ஒழிப்பது அவன்தன் கடமை. இவன் பிறரது பசிப்பகையையும் ஒழித்துக்கட்டுகிறானே! என் இசைக் கருவியை இசைக்கும் மரபுப்படி முழக்கினேன். அது நாள் வளர்ந்து நிறைவுள்ள நிலாவைப் போல இருந்தது. இரவு காலத்தின் கடைசி நேரம். பலரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவன் நலங்கிள்ளி மட்டும் உறங்கவில்லை. உலகைக் காக்க வேண்டிய பொறுப்பு அவனிடம் இருக்கிறதே. அவன் என் இசையைக் கேட்டான். அவன்தான் என் தலைவன். நான் முழக்கியது தென் ஒலி எழுப்பும் கிணை. அதன் ஒலியைக் கேட்டது முதல் அவனது வேட்கை தணியாமல் தண்டாது பெருகிற்று. நான் அணிந்திருந்த பழையதாகிக் கிழிந்துபோன என் ஆடையைக் களைந்துவிட்டும் புத்தாடை உடுக்கச் செய்தான். கலிங்க நாட்டுப் புத்தாடை என் இடையில் இருப்பதைப் பார்த்துப் பார்த்து மகிழ்ந்தான். பன்னாடை நாரில் வடிகட்டிய தேறலைப் பருகச் செய்து மகிழ்ந்தான். பிறகு பொழுது போவதே தெரியவில்லை. ஊர் மக்களோடு பழகவும் இல்லை. தன் பகையைப் போக்கிக் கொள்வது அவன் கடமை. அத்துடன் பிறரது பசிப்பகையையும் போக்குபவனாகத் திகழ்கிறான். மறவர் மகிழ்ச்சி கொள்ளும் மலிந்த வேள்வித் தூண் கேள்வி வடமொழி ஓதும் வேள்வித் தூண் அவன் நாட்டு நீர்த்துறைகளில் இருந்தன. கடலிலிருந்து ஆற்றிலுள்ள தெளிந்த நீரை சீய்த்துக் கொண்டு வந்த வங்கக் கப்பல்களை அவன் அந்த வேள்வித் தூண்களில் கட்டி நிறுத்துவான். கட்டி நிறுத்தும் புதுப்பொருள் வரவு மிக்க ஊர் காவிரிப் பூம்பட்டினம் அவன் ஊர்.
சோழன் நலங்கிள்ளி கலிவங்கக் கழிமுகத்தில் வெற்றித் தூண்களில் கப்பல்களை நிறுத்தி பகை மற்றும் பசிப்பிணியை ஒழிக்கும் கடமை கொண்டவன். இசை கலைஞன் ஒருவன் நிலவு போன்ற கிணையை இசைக்கிறான். அதன் ஒலி கேட்டு மகிழ்ந்த நலங்கிள்ளி கலைஞனுக்கு புத்தாடை அளித்து தேறல் கொடுத்து உபசரிக்கிறான். நலங்கிள்ளி பகை வெல்வதோடு பிறர் பசியையும் போக்குபவன். அவன் நாட்டில் வேள்வித் தூண்கள் நிறைந்த நீர்த்துறைகள் உள்ளன. அங்கு கப்பல்கள் கட்டி நிறுத்தப்படுகின்றன. காவிரிப்பூம்பட்டினம் அவன் ஊர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.